Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போற படம் லேட்டஸ்டா ரிலீஸ் ஆகிற ஹிந்தி படம். படத்தோட நேம் Deva. இது ஒரு action thriller movie. இந்த படம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரிலீஸ் ஆன மும்பை போலீஸ் அப்படிங்கிற மலையாள படத்தோட அஃபிஷியல் ரீமேக். மும்பை போலீஸை டைரக்ட் பண்ண ரோசன் ஆண்ட்ரூஸ் தான் இந்த படத்தையும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்துல ஹீரோவான ஷாகித் கபூர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர். படத்தோட ஸ்டார்டிங்லேயே அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. ஆக்சிடென்ட்டுக்கு முன்னாடி அவரு அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டான ரோஹன் அப்படிங்கிறவரோட மர்டர் கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த இன்வெஸ்டிகேஷன்ல யார் கொலையாளி அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சிருப்பாரு. பட் அதை சொல்லங்காட்டியும் அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். இந்த டீடைல்ஸ் எல்லாம் கரண்ட்ல ஞாபக மறதியோட இருக்க ஷாகித் கபூருக்கு அவரோட பிரதர் இன் லாவான ஃபர்ஹான் கான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பாரு. அவரு ஒரு போலீஸ் ஆஃபீஸர். இந்த டீடைல்ஸ் எல்லாம் ஃபுல்லா கேதர் பண்ணிக்கிற ஞாபக மறதியோட இருக்க ஷாகித் கபூர் மறுபடியும் தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு மர்டர் கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Deva. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரிலீஸ் ஆன மும்பை போலீஸ் படத்தை ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் எந்த அளவு பிடிக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஆனா நீங்க அந்த படத்தை பார்க்காம இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் சுமாரா இருக்க மாதிரி இருக்கும். செகண்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கொஞ்சம் பெட்டரா இருக்க மாதிரி இருக்கும். கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் நம்ம யூகிக்க முடியாத ட்விஸ்டா தான் இருக்கும். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா.